ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொது அறிவு டெஸ்ட்டு 2 தான் பார்க்க போகிறோம். டெஸ்ட்டு 1லேயே சொல்லியிருப்பேன், தொல்லியல் கண்டுபிடிப்புகள் ரிலேட்டடாக வந்து 100 கொஷின் பார்த்துட்டு நம்ம அடுத்த டாபிக் போகலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து ஒரு 25 கொஷின் பார்த்துட்டோம். தொல்லியல் கண்டுபிடிப்புகளில் வந்து நெக்ஸ்ட்டு 25 கொஷின் 26லேருந்து 50 வரைக்கும் போகும். இந்த கொஷின் 25 கொஷின் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 25 கொஷினுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இது போல் கொண்டு போகலாமா, இல்லை எது மாதிரி கொஷின்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வந்து கொஷின் கொஞ்சம் டஃப்பாக கேட்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் கொஷினும் வந்து ஜிஎஸ்க்கு எடுத்திருக்கேன். தமிழுக்கும் வந்து போக போக நான் வந்து டஃப்பாக எடுப்பேன். ஓகேங்களா? தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பேசிக்ஸ்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு 1 மந்த்தில் உங்களுக்கு அந்த இப்போ குரூப் 4 2025 கொஞ்சம் டஃப்பாக கேட்டாங்க இல்லைங்களா, அது போல் கொஷின்ஸ்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்து அது டெஸ்ட்லாம் வரும். ஓகேங்களா? ஜிஎஸ்க்கு எப்பயுமே கொஞ்சம் மாட்ரேட்டாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம உங்களுக்கு கொஷினும் டெஸ்ட்டில் வந்து ஆட் ஆகிக்கிட்டே வரும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM channel link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுத்துலேயுமே வந்து கொஷின் எடுத்திருப்போம். ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. இந்த கொஷின் வந்து ஸ்டாப் பண்ணி 1 செகண்ட் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஒரு சில கொஷின் வந்து ஒரு பக்கத்தில் வந்து வியூ பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு சில கொஷின் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்காக ஒரு நிமிஷம் வந்து ப்ளே பட்டன் ஸ்டாப் பண்ணி இந்த கொஷினுக்கான ஆன்சரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தமிழ் கொஷின் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். தமிழ்நாட்டில் பெருங்கற்கால நினைவு சின்னங்களை பற்றி. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். அறிக்கை 1, அறிக்கை 2 கொடுத்துருக்காங்க. அதாவது கூற்று 1, கூற்று 2 தான். ஓகேங்களா? புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறைகளை பின்பற்ற தொடங்கினர். புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறைகளை பின்பற்ற தொடங்கினர். இம்முறையின்படி இறந்தவர்களின் உடல் பெரிய மட்பாண்டத்தில் வைக்கப்படும். ஏனைய சில பொருட்களும் அதனுடன் வைக்கப்படும். மேற்கூறிய கூற்றுகள் தொடர்பாக பின்வருவனற்றுள் எது யாவை சரியானது? எது யாவை சரியானது? புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறைகளை பின்பற்றினர். இம்முறையின்படி இறந்தவர்களின் உடல் பெரிய மட்பாண்டத்தில் வைக்கப்படும். ஏனைய சில பொருட்களும் அதனுள் வைக்கப்படும். இந்த ரெண்டு கூற்றும் சரியா தவறா? 4 ஆப்ஷனுமே பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று, அதாவது அறிக்கை 1, அறிக்கை 2 ரெண்டுமே வந்து சரியானது. அடுத்து பெருங்கற்காலத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? 4 ஆப்ஷனுமே படிங்க, எந்த கூற்று வந்து சரியா இருக்குன்னு ஆன்சர் பண்ணுங்க.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அவை புதைக்கப்பட்ட இடங்களை குறிக்க பயன்படுத்தப்பட்டன. அதாவது இறந்தவர்களை புதைச்சிட்டு அதுக்கு மேலே பெரிய கல் நடுவாங்க இது மாதிரி. ஓகேங்களா? இதுதான் வந்து பிற்கற்கால முறைன்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அங்கே ஆல்ரெடி ஒருத்தவங்க இறந்தவர்களை புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணுன்றதுக்காக கூட அந்த காலத்தில் வந்து இந்த முறையை பின்பற்றிருப்பாங்க. அதுதான் பெருங்கற்காலம். அவை புதைக்கப்பட்ட இடங்களை குறிக்க அந்த பெருங்கற்கால முறை வந்து பயன்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட்டு இந்த கொஷின் பார்த்துக்கங்க, ஒரு செகண்ட் ஸ்டாப் பண்ணி. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். அறிக்கை 1, அறிக்கை 2. இடைக்கற்காலத்தின் வேட்டையாடி உணவு சேகரிப்போர் பற்றிய சான்றுகள் சென்னை, வட ஆற்காடு, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய இடங்களில் கிடைத்துள்ளன. திருநெல்வேலி அருகே உள்ள தேரி பகுதிகளில் இடைக்கற்கால கருவிகள் பல கிடைத்துள்ளன. இப்பகுதியில் உள்ள சிவப்பு மணல் குன்றுகள் உள்ள பகுதி தேரி என்று அழைக்கப்படும். இடைக்கற்காலத்தின் வேட்டையாடி உணவு சேகரிப்போர் பற்றிய சான்றுகள் சென்னை, வட ஆற்காடு, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இடத்துல கிடைச்சிருக்கு. மேலும் வந்து திருநெல்வேலி அருகே உள்ள தேரி பகுதியில் வந்து இடைக்கற்கால பொருள் வந்து கிடைச்சிருக்கு. இப்பகுதியில் உள்ள சிவப்பு மணல் குன்றுகள் உள்ள பகுதி தான் தேரின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, அறிக்கை 1, அதாவது கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. இது மட்டும் தவறு, இது சரி. இடைக்கற்காலத்தின் வேட்டையாடி உணவு சேகரிப்போர் பற்றிய சான்றுகள் சென்னை, வட ஆற்காடு, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த 10 இடங்களில் கிடைச்சிருக்கு. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இரும்பு காலம் மெகாலித்திக் ஏஜ் என்று அழைக்கப்படுகிறது. இரும்பு காலம் மெகாலித்திக் ஏஜ் என்று அழைக்கப்படுகிறது. இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகைகளை கொண்டு மூடியதால் இக்காலம் பெருங்கற்காலம் என அழைக்கப்படுகிறது. இரும்பு காலம் மெகாலித்திக் ஏஜ் என்று அழைக்கப்படுகிறது. இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகைகளை கொண்டு மூடியதால் இக்காலம் பெருங்கற்காலம் என்று அழைக்கப்பட்டது. கூற்று சரியா தவறா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்றும் சரி காரணமும் கரெக்டு.
இவை இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானைகள் ஆகும். இவை இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானைகள் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதுமக்கள் தாழிகள். இவை இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானைகள் ஆகும். இது முதுமக்கள் தாழிகள். பின்வருவனவற்றை குறிக்க பெருங்கற்கால கற்கள் அமைக்கப்பட்டன. பின்வருவனவற்றை குறிக்க பெருங்கற்கால கற்கள் அமைக்கப்பட்டன. ஆன்சர் ஆப்ஷன் டி அடக்கம் செய்யப்பட்ட இடங்கள். அடக்கம் செய்யப்பட்ட இடங்கள். இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறம் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கற்பலகை படுக்கை வசத்தில் வைக்கப்படுவது. இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறம் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மற்றொரு கற்பலகை படுக்கை வசத்தில் வைக்கப்படுகிறது. இது கற்திட்டைகள்னு சொல்லுவாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கற்திட்டைகள். வேட்டைக்காரர்கள் சிறிய இருபக்க கத்திகள் கொண்ட படிப்படியாக சிறிய கருவிகளை பயன்படுத்தினர். டேஷ் வேட்டைக்காரர்கள், அதாவது எதை அவங்க யூஸ் பண்ணாங்க? ஆன்சர் ஆப்ஷன் டி இடைக்கற்கால வேட்டைக்காரர்கள் தான் இருபக்க கத்திகளை யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக சிறிய கருவிகள்லாம் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆதிச்சநல்லூர் தொல்லியல் தளம் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆதிச்சநல்லூர் தொல்லியல் தளம் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி தூத்துக்குடி மாவட்டம். ஆதிச்சநல்லூர் தொல்லியல் தளம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பின்வருவனவற்றை பொருத்துக. கற்திட்டைகள். பின்வருவனவற்றை பொருத்துக. வீரராகவபுரம், கும்மால மருதப்பட்டி, நரசிங்கம்பட்டி, பாண்டவன் திட்டு. இது எல்லாம் என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு நம்ம இப்போ பொருத்த போகிறோம்.
Answer option D Veeraraghavapuram வந்து காஞ்சிபுரம், கும்மால மருதுப்பட்டி திண்டுக்கல், நரசிங்கம்பட்டி மதுரை, பாண்டவன் திட்டு தருமபுரி. வீரராகவபுரம் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது? காஞ்சிபுரம். கும்மால மருதுப்பட்டி திண்டுக்கல், நரசிங்கம்பட்டி மதுரை, பாண்டவன் திட்டு தருமபுரி. எந்த காலத்தில் மட்பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? எந்த காலத்தில் மட்பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் பி மட்பாண்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதிய கற்காலத்தில் தான் ஃபைன் பண்ணியிருப்பாங்க. புதிய கற்காலம். தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும் அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்தும் டேஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. தென் அலெக்சாண்ட்ரா துறைமுகத்தில் இதுக்கு வரி விதிக்கப்பட்டது குறித்து எந்த நூலில் குறிப்பிட்டிருக்கு? Answer option C Erythraean Periplus அப்படின்ற ஒரு புக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க. இங்கே பெரிபுலஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க ஷார்ட்டாக. நெக்ஸ்ட்டு 1 செகண்ட் 38th கொஷினை வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கோங்க, ஆன்சரும் ஃபைன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து தமிழ் பார்க்கலாம். பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள், அறிக்கைகளை கவனியுங்கள். ஆதிச்சநல்லூர் மதுராந்தகத்திற்கு அருகிலுள்ள சானூர், புதுக்கோட்டைக்கு அருகிலுள்ள சித்தன்னவாசல் என பல இடங்களில் இரும்பு காலத்திற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ஆதிச்சநல்லூர், மருந்தாகத்திற்கு அருகிலுள்ள சானூர், புதுக்கோட்டைக்கு அருகிலுள்ள சித்தன்னவாசல், இது மூலம் 3 இடத்துல வந்து இரும்பு காலத்திற்கான சான்றுகள் கிடைத்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய இடத்துல தமிழகம் முழுவதும் பெருங்கற்கால ஈமச் சின்னங்கள் காணப்படுகின்றன. தமிழகம் முழுவதும் பெருங்கற்கால ஈமச் சின்னங்கள் காணப்படுகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டுமே சரி. ஆதிச்சநல்லூர், மதுராந்தகத்திற்கு அருகிலுள்ள சானூர், புதுக்கோட்டைக்கு அருகிலுள்ள சித்தன்னவாசல் அதெல்லாம் இரும்பு காலத்திற்கான சான்று கிடைச்சிருக்கு. தமிழகம் முழுவதும் பெருங்கற்கால ஈம சின்னங்களும் காணப்படுது. ஒரே கல்லிலான இத்தூண்கள் இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும். ஒரே கல்லிலான இத்தூண்கள் இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும். நினைவு கற்கள். நினைவு கற்கள் இதுதான் வந்து இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படுவது தான் நினைவு கற்கள்.
இங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் முதுமக்கள் தாழிகள், பல்வகைப்பட்ட மட்பாண்டங்கள், அதாவது கருப்பு சிவப்பாலான மட்பாண்டங்கள், இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கல்மணிகள், ஒரு சில தங்க ஆபரணங்கள் கிடைத்துள்ளன. இங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் முதுமக்கள் தாழிகள், பல்வகைப்பட்ட மட்பாண்டங்கள், இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கல்மணிகள்னு சொல்லிட்டு நிறைய கிடைச்சிருக்கு. அது எங்கே? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள்னாவே நீங்கள் ஆதிச்சநல்லூர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளான புலி, யானை, மான் போன்றவற்றின் வெண்கலத்தாலான உருவங்கள் இங்கு கிடைத்துள்ளன. வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளான புலி, யானை, மண் போன்றவர்களின் வெண்கலத்தாலான உருவங்கள் இங்கு கிடைத்துள்ளன. Answer option A Adichanallur. Answer option A Adichanallur. Dash மொழியில் மென் என்றால் கல், கிர் என்றால் நீளமான என்று பொருள். டேஸ் மொழியில் மென் என்றால் கல், கிர் என்றால் நீளமான என்று பொருள். Answer option B Latin. Dash மொழியில் மென் என்றால் கல், கிர் என்றால் நீளமான என்று பொருள். லத்தீன். ஒரு பொறுத்துக. பின்வருவனவற்றை பொறுத்துக. பெருங்கற்கால ஈமச் சின்னங்கள்: dolmen, cist, menhir, sarcophagus. Dolmen, cist, menhir, sarcophagus. Answer option D dolmen கற்திட்டை, cyst கல்லறைகள், மென்ஹிர் நினைவு சின்ன குத்துக்கள், சார்கோபேகஸ் ஈம தொட்டிகள். டோல்மன்னா கற்திட்டை, சிஸ்ட்னா கல்லறைகள், மென்ஹீர்னா நினைவு சின்னங்கள், சார்கோபேகஸ்னா ஈம தொட்டிகள். கீழடி அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட குடியிருப்புகள் எந்த காலத்தை சேர்ந்தவை? கீழடி அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட குடியிருப்புகள் எந்த காலத்தைச் சேர்ந்தவை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சங்க காலம். கீழடி அகழ்வாராய்ச்சியின் போது ஃபைண்ட் பண்ணப்பட்ட குடியிருப்புகள் வந்து பார்த்திங்கன்னா சங்க காலம். கொடக்கல் அல்லது குடைக்கல், தொப்பிக்கல், பத்திக்கல் ஆகிய வகைகள் டேஸில் காணப்படுகின்றன. கொடக்கல் அல்லது குடைக்கல், தொப்பிக்கல், பத்திக்கல் ஆகிய வகைகள் டேஸில் காணப்படுகின்றன.
Answer option C Kerala. Answer option C Kerala. கீழடியில் கேட்ட தாலாட்டுகள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? கீழடியில் கேட்ட தாலாட்டுகள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர்? Answer option B Erode Tamilanban. Erode Tamilanban. கீழடியில் கேட்ட தாலாட்டுகள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். ஒன் செகண்ட் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பொறுத்துக வந்து ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கங்க. நம்ம தமிழ் பார்க்கலாம். பின்வருவனவற்றை பொறுத்துக. நினைவு கற்கள் Singagiri Palayam, Vembur, Narasingapatti, Kumarikkal Palayam. Singagiri Palayam, Vembur, Narasingapatti, Kumarikkal Palayam. Answer option D Singagiri Palayam Tiruppur, Vembur Theni, Narasingampatti Madurai, Kumarikkal Palayam Erode. Singagiri Palayam Tiruppur, Vembur Theni, Narasingampatti Madurai, Kumarikkal வந்து ஈரோடு. கீழடி எந்த மாவட்டத்தில் உள்ளது? கீழடி எந்த மாவட்டத்தில் உள்ளது? கீழடி எந்த மாவட்டத்தில் இருக்குது? தென் வந்து ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டம்னு, அரிக்கமேடு எந்த மாவட்டம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுமுடி எந்த மாவட்டம், இதெல்லாம் வந்து இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் பி கீழடி வந்து சிவகங்கை. கீழடி வந்து சிவகங்கை. வேளாண்மை மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்துதல் தொடங்கிய காலகட்டம். வேளாண்மை மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்துதல் தொடங்கிய காலகட்டம். புதிய கற்காலம். வேளாண்மை மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்துதல் தொடங்கிய காலகட்டம் புதிய கற்காலம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின் இந்த வீடியோவில், பழைய கற்காலம் எவ்வளவு காலம் வரை நீடித்தது? பழைய கற்காலம் எவ்வளவு காலம் வரை நீடித்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி கிமு 8000 வரை நீடித்தது. பழைய கற்காலம் வந்து பார்த்திங்கன்னா கிமு 8000 வரை நீடித்தது. மொத்தமாக இன்றைக்கி வந்து ஒரு 25 கொஷின் பார்த்துருக்கோம். 25 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்ட் பண்ணிக்கங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஷின்ஸில் எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த கொஷின் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, டஃப்பாக இருக்கா? ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள் யூனிட் 6ல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கொஷின்ஸ் கிட்ட கேட்பாங்க.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 35 கொஷின், 35 மார்க் இதுலேயே நீங்கள் கெட் பண்ணலாம். யூனிட் 6 அதனால தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். யூனிட் 6 வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு பாலிட்டி, அதுக்கப்புறமா வந்து ஹிஸ்ட்ரி, அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் நம்ம பார்க்கலாம், எக்கனாமிக்ஸும் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த சீரிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மார்க் எடுக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM channel link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. TNPSCக்கு தேவையான ஒரு சில ஃப்ரீ மெட்டீரியல்லாம் நான் அதில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.